மற்ற மூன்று பயணங்களை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டுள்ளதின் சுருக்கம். ரெண்டு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜுர்ஹும் கோத்திரத்தாரிடம் அரபி மொழியை கற்றார்கள். அவர்களின் ஒழுக்கம் மற்றும் நற்பண்புகளை ஜுர்ஹும் கோத்திரத்தார் பெரிதும் விரும்பி தங்கள் இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை இஸ்மாயிலுக்கு மணமுடித்து வைத்தார்கள். இந்த திருமணத்திற்கு பிறகே அன்னை ஹாஜர் அவர்கள் இறந்தார்கள். இப்றாஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் மனைவியையும் மகனையும் சந்திப்பதற்கு மக்கா வந்தபோது மனைவி இறந்த செய்தியை தெரிந்து கொண்டார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்போது மக்காவில் இல்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியிடம் தனது மகனை பற்றியும் அந்த இருவரின் வாழ்க்கை சுக நலன்கள் பற்றியும் விசாரித்தார்கள். அந்த பெண்ணோ தங்களது இல்லற நெருக்கடியையும் வறுமையும் பற்றி முறையிட்டார். அதை கேட்ட நபி இப்றாஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் வந்தால் தனது வீட்டு வாசல் நிலையை மாற்ற வேண்டும் என்று நான் கூறியதாக அவரிடம் நீ சொல் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீடு திரும்பியவுடன் அந்த பெண் நடந்த நிகழ்ச்சியை விவரித்தார். தனது தந்தை கூறிய கருத்தின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அந்த பெண்ணை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மணவிலக்கு செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஜுர்ஹும் கோத்திரத்தாரின் தலைவர் முலாத் இப்னு அம்ர் என்பவரின் மகளை திருமணம் செய்தார்கள்.